வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நம்முடைய மன்னர்கள்லாம் வந்து, நம்மால் அறியப்பட்ட மன்னர்கள்லாம் வந்து, அதாவது சங்க காலம் நம்ம குடும்பம் பழந்தமிழ் இலக்கியம் பிறந்த காலம் இருக்கே, அது வந்து 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ளதுன்னு சொல்லி நம்ம சொல்கிற போது, அது இலக்கிய நூல்கள் வந்து இவர் உ.வே. சாமிநாதையர் வந்து கண்டுபிடிச்சாரு, சோடியிலேருந்து கண்டுபிடிச்சாரு. இது என்ன கேரண்டி இருக்குது 2000 வருஷத்துக்கு முந்தினது எழுதுனாங்கிறதுக்கு என்ன விதமான உறுதிப்பாடு இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி அந்நேரமே ராபி சேதுப்பிள்ளை வந்து சொன்னார். இது ஒருவேளை கிபி 8ஆம் நூற்றாண்டில் எழுதுனதா இருக்கலாம்னு சொல்லி சொன்னார். அவருடைய ஆராய்ச்சி அடிப்படையில் சொன்னதுக்கு தமிழறிஞர்கள் அவரை ஒதுக்கி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அவரை பேசவே விடாமல் ஆக்கி விட்டாங்க. அந்த அளவுக்கு தமிழ் உணர்வு, தமிழ் வெறினே சொல்லலாம். அதை நாங்கள் சொன்னால் அதை எப்படி நீங்கள் வேற மாதிரி சொல்லலாம். ஆனால் நான் சொல்கிறேன், அதனால ஏற்றுக்கணுங்கிறது வந்து ஆய்வு மனப்பான்மையின் அடிப்படையில் உள்ளதில்லை. அப்போ இதுக்கு வேறு ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஒரு நாட்டுடைய, ஒரு மொழியுடைய, ஒரு இனத்துடைய பழமையை அறிவதற்கு நமக்கு உதவி செய்யறதுங்கிறது 3 விதமான ஆதாரங்கள். ஒன்று வந்து இலக்கியம், இன்னொன்று வந்து கல்வெட்டு, மூணாவது வந்து விருப்பு வெறுப்பின்றி விஞ்ஞான பூர்வமாக அறியப்பட்ட செய்யப்பட்ட அகழ்வாராய்ச்சிகள். இந்த மூணும் தான். இதில் இந்த கல்வெட்டு பற்றி சொன்னேன். கல்வெட்டு வந்து இரண்டு மன்னர்களுக்கு இடையே நடந்த போர்களை பற்றி சொல்லும்போது சில சமயங்களில் வந்து பொய்கள் இருக்கலாம். மற்றபடி கல்வெட்டுகள் பெரும்பாலும் உண்மையை சொல்லியிருக்கு. அப்புறம் கல்வெட்டில் இன்னொன்று என்னன்னா, கல்வெட்டுடைய காலத்தை கண்டுபிடிக்க முடியும். இப்போ பாண்டியன் நெடுஞ்செழியன் 2 பேர் பெரிய நெடுஞ்செழியன் இருந்தாங்க. ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் ஒருத்தர் இருந்தார், தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் இன்னொருத்தர் இருந்தார். இந்த 2 பேரை பற்றியும் நம்முடைய புறநானூற்றில் வந்து பல பாடல்கள், புறநானூறு மற்றும் பழந்தமிழ் இலக்கியங்கள்ல பல பாடல்கள் வந்து இவங்க 2 பேரும் பற்றி பாடப்பெற்றிருக்கு. அப்ப இதுல ஒரு பாண்டியனை பத்தி 2000 ஆண்டுக்கு முன்னால உள்ள ஒரு கல்வெட்டு சொல்லுது. மதுரையில மாங்குளத்துக்கு பக்கத்துல உள்ள இந்த மீனாட்சிபுரம், மாங்குளம் மீனாட்சிபுரம் சொல்லுவாங்க, அந்த இடத்துல உள்ள கல்வெட்டு வந்து ரொம்ப தெளிவா அதுல உள்ள செய்தியில இருந்து தெரியுது, நெடுஞ்செழியன்கிற மன்னன் வந்து அந்த காலத்துல இருந்தாரு. அப்ப இது மிகப்பெரிய ஆதாரம் நமக்கு. 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாங்க, நெடுஞ்செழியன்கிற மன்னர் இருந்தார், ஆட்சி புரிஞ்சார். அது என்ன சொல்லுதுன்னா, கணிய நந்த அ விரிய குல அன்கே தம்மம் இந்தா நெடுஞ்செழியன் பண அன்கடலன் வழுத்தி கொட்டு பித்த அ பழிய அப்படின்னு தான் படிக்க முடியுது இப்போ உள்ளது வந்து கல்வெட்டு வந்து. ஆனா இதை வந்து ரொம்ப அழகா வந்து என்ன சொல்ல வந்தாங்கன்னு சொல்லி தமிழ் அறிஞர்கள் வந்து நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த முதல் கல்வெட்டுல என்ன சொல்லுதுன்னா, நெடுஞ்செழியனின் அலுவலன் கடலன் வழுதி கணினந்த ஸ்ரீகுவன் அப்படிங்கிற துறவிக்கு இந்த சமண பள்ளியையும் கற்படுகைகளையும் வெட்டி கொடுத்தார் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இதுல இருந்து நெடுஞ்செழியன்கிற மன்னர் இருந்தார், அவருடைய அலுவலர் ஒருத்தர், சமண பள்ளிகள். அந்த காலத்துல சமணம் வந்து ரொம்ப பெரிய மதமா, சமணமும் பௌத்தமும் தமிழ்நாட்டில் இருந்தது. அதுக்கப்புறம்தான் சைவம் வந்தது. ஆசிவகம் இருந்தது, சமணம் இருந்தது, பௌத்தம் இருந்தது. அதுக்கு பின்னாலதான் பக்தி இலக்கியங்கள் அதுக்கு பின்னாடி வந்தது அந்த காலத்துல. அதுக்கு முன்னாடி வந்து நீங்க தமிழ் வரலாற்றை பார்த்தீங்கன்னா பழந்தமிழ் இலக்கியத்துல வந்து 10 பாட்டு 8 தொகை வந்து சங்க இலக்கியங்கள் சொல்றாங்க. அதுக்கப்புறம் போஸ்ட் சங்கா லிட்ரேச்சர் 18 கீழ்கணக்குன்னு சொல்றதெல்லாம் திருக்குறள், நாலடியார், இன்னா 40, இனியும் 40 வரும். அதுக்கப்புறம் வந்தது காப்பிய காலம். ஐம்பெரும் காப்பியங்கள், சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி, வளையாபதி வந்ததெல்லாம். அதுக்கப்புறம் வந்ததுதான் பக்தி இலக்கியங்கள். அப்ப இந்த சமணப்பள்ளிங்கிறது சங்க காலம்னு நம்ம சொல்ற அந்த பழந்தமிழ் காலத்துல இருந்த சமண மதத்துக்கு வந்து பல சமண துறவிகளுக்கு இது மாதிரி வந்து தான தர்மங்கள் பண்ணியிருக்காங்க. அதுல ஒண்ணு, அதை பத்தி சொல்லும் பொழுது அவங்க சொல்ல வந்தது சமணப்படுகைக்கு கொடுத்தாங்கன்னு, யாரு கொடுத்தா அப்படின்னு சொல்லும்போது அவர் யாருகிட்ட வேலை பார்த்தாரு, இப்படி வந்தது நெடுஞ்செழியன் கதை. அது மூலம் நெடுஞ்செழியன் வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி பாண்டியன் நெடுஞ்செழியன் என்கிற மன்னர் இருந்தார் அப்படின்னு சொல்லி தெரிய வருது. அதை தவிர கணிய நந்த ஸ்ரீய குவன் தமம் ஈதா நெடுஞ்செழியன் சாலகன் இளஞ்செடிகள் தந்தைய சடிகன் சேய பழிய அப்படின்னு இன்னொன்று இருக்கு. இந்த கல்வெட்டு வந்து தனியான குகையில ரொம்ப தெளிவா அழுத்தமான எழுத்துக்களால் எழுதப்பட்டிருக்கு. இதுக்கு அர்த்தம் என்னன்னா, நெடுஞ்செழியனுடைய சகலையான இளஞ்செடிகனுடைய தந்தை சடிகன் அப்படிங்கிறவர். சடிகனுக்கு அப்ப பிள்ளைக்கு வந்து இளஞ்செடியன்னு பேர் வச்சுக்குவாங்க. அது அந்த காலத்துல ரொம்ப சாதாரணமான ஒரு வழக்கமா இருந்தது. இளஞ்செடியனுடைய தந்தை சடிகன் வந்து இந்த கற்படுக்கையை கணிய நந்த ஸ்ரீகவனுக்கு அமைத்து கொடுத்தார் அப்படிங்கிறது வந்து செய்தி. இது ரொம்ப தெளிவா வந்து இந்த கல்வெட்டு வந்து இருக்கு அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது நமக்கு சங்க இலக்கியம் என்று சொல்லப்படுகின்ற பழந்தமிழ் இலக்கியத்துல பாண்டியன் நெடுஞ்செழியன் பத்தி பாடியிருக்காங்களே, அவர் எந்த நூற்றாண்டில் வாழ்ந்தார் அப்படிங்கிறதுக்கான மறுக்க முடியாத ஆதாரமா ஏறக்குறைய 2000 2200 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்தார் அப்படிங்கிறதுக்கு மறுக்க முடியாத ஆதாரமாக இந்த கல்வெட்டு இருக்கிறது என்பது மகிழ்வுக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லி இன்றைய நாளை இனிய நாளாக முடித்துக் கொள்வோம். இன்னும் தொடர்வோம். வணக்கம்.